கிட்டத்தட்ட நாங்கள் வந்த நாள்ல இருந்து பல பிரச்சனைகள்
ஓடிட்டே தான் போயிட்டே தான்.
இந்த மாதிரி மாறி மாறி வந்துட்டு இருக்கு. எங்க பிரச்சனை ஹவுஸ் ஓனர் தாங்க எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு வீடு இந்த வீட்டுல பிரச்சனை எல்லாம் எங்களுக்கு இல்ல. எங்களுக்கு அவங்க சைடு பிரச்சனை, பணம் பணம்னு ஒண்ணு போயிட்டு இருந்தது.
நான் சாப்பிட்டு கை கழுவும் கூட இல்லைங்க. வீட்டுக்கார மாமா அவங்களும் நான் நாலஞ்சு பேர்த்த கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளேயே வந்துட்டாங்க.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
நிறைய பேர் வந்து என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, சும்மா வந்து இப்படி சொல்லிட்டீங்களே, சாவறதுனா சாவை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இது வந்து யாருக்குமே எல்லாருக்கும் பிரச்சனை நடக்குதானே, உங்களுக்கு என்ன பெரிய இதா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டீங்க. நான் விஷயம் சொல்றேன்னு சொன்னேன். அதான் தான் நான் என்ன விஷயம் சொல்றேன்னு சொன்னேன். என்னன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து இந்த ஹவுஸ் ஓனர் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி லீஸ் அமௌண்ட் போக மறுபடியும் பணம் வேணும்னு கேட்டிருந்தார். எங்கிட்ட பணம் இல்லைங்க, ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஒரு டைம் எழுதியாச்சு, அதுக்கு மேலே மறுபடியும் பணம் பணம்னு கேட்டாங்க, மறுபடியும் பைக்கை விற்று பணமும் கொடுத்தாச்சு, அதுக்கு மேலே பணம் இல்லை அப்படின்னு. அப்புறம் எனக்கு அவசரமா இருக்கு அப்படின்னாங்க. நான் என்னங்க பண்றது, எனக்கு பணம் இல்லை. ஆனா அப்போ ஒரு வார்த்தை சொன்னேன், தயவு செய்து வந்து எனக்கு இன்னும் லீஸ் டைம், அதாவது நான் இப்போ இந்த வீட்டுக்கு வந்து ஒன்பது மாசம் தாங்க ஆச்சு, லீஸ் எழுதுனது ரெண்டு வருஷத்துக்கு எழுதணும், இன்னும் ஒன்னே கால் வருஷம் இருக்கு.
ஆமாம்.
நான் சொன்னேன், தயவு செய்து நான் வயசானவங்களை வச்சுட்டு இருக்கேன், நான் ஆல்ரெடி ரொம்ப நொந்துருக்கேன், மறுபடியும் விற்கிறேன்னு சொல்லிட்டெல்லாம் எதுவும் எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு, ரொம்ப நொந்து இருக்கிறேன்.
ம். தொந்தரவு பண்ணாதீங்க.
இல்லை இல்லைங்க அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா அன்னைக்கே ஓஎல்எக்ஸ்ல ஆடு போட்டாங்க வீடு விற்கிறேன்ட்டு.
ம். ஆமாம்.
அடுத்த நாள் காலையில புரோக்கர் வந்து நிக்கிறாங்க வீட்டுக்கு வெளியே.
ம். வீட்டுக்கு வெளியே
புரோக்கர் வந்து பார்ட்டி கூட்டு வந்துட்டாங்க. நான் போய் நின்னு சத்தம் போட்டு விட்டேன். எனக்கு செம டென்ஷன் ஆயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் நேத் முந்தா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, சொல்லு நீங்க,
சாப்பிட்ருந்தோம். நாங்கள் அப்போ சாப்பிட்ருந்தோம். இவன் எழுந்திரிச்சிட்டா நான் சாப்பிட்டு கை கழுவும் கூட இல்லைங்க. வீட்டுக்கார மாமா அவங்களும் நான் நாலஞ்சு பேர்த்த கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளேயே வந்துட்டாங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. சாப்பிட்ட தட்டம் கூட எடுக்கல. ஐயோ இது என்னடா இது, நம்ம கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொன்னாங்கன்னா நான் எடுத்துட்டு அந்த பக்கம் போயிருப்பேன்.
அதுதான்
அவங்க ஓடுக்கு ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு ரூமும் எல்லா ரூமும் காட்டுறாங்க.
வந்துட்டாங்க, வீடு காட்ட வந்துட்டாங்க. ஸோ நேற்று மறுபடியும் ஒருத்தர் வந்தாங்க.
ஆமாம்.
நான் தொ திறந்து எல்லா ரூமையும் காட்டிட்டு இருந்தோம்.
நீ எல்லா ரூம்.
ஸோ இது என்ன போயிட்டு இருக்குது அப்படின்னா, ஒரு விஷயம் எனக்கு ஒரு சில விஷயங்கள் எனக்கே இன்னும் புரியாமல் இருக்கு.
ம்.
எனக்கு அவசரம், வீடு விற்கணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
சரி ஓகே. கிட்டத்தட்ட நாங்கள் வந்த நாள்ல இருந்து பல பிரச்சனைகள்
ஓடிட்டே தான் போயிட்டே தான்.
இந்த மாதிரி மாறி மாறி வந்துட்டு இருக்கு.
நீ மாறி மாறி வரணும்னா பல பேருக்கு அறிவு அது புரிய மாட்டேங்குது. எங்க பிரச்சனை ஹவுஸ் ஓனர் தாங்க எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு வீடு இந்த வீட்டுல பிரச்சனை எல்லாம் எங்களுக்கு இல்ல. எங்களுக்கு அவங்க சைடு பிரச்சனை, பணம் பணம்னு ஒண்ணு போயிட்டு இருந்தது. அப்புறம் திடீர்னு விற்கிறேன்னு சொன்னாங்க. அது போய் நேரா உட்காந்து பேசி ஒரு மணி நேரம் பேசி முடிச்சுட்டு வரோம்.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தா இத்தான் நம்ம கண்டினியூஸா பேங்க் சைட்ல இருந்து லோன் மாத்திரக்கு வேணுங்க.
மேனேஜர் இது பேங்க் மேனேஜர் கூட்டிகிட்டு வந்துக்கு.
பேங்க் இந்த இந்த வீடு வந்து நான் லோன் போட்டிருக்கேன். இந்த விஷயம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. இந்த விஷயம் எங்களுக்கு தெரியவே தெரியாது.
தெரிஞ்சிருந்தா நம்ம வந்திருக்கவே மாட்டோம்.
வந்திருக்கவே மாட்டோம். ஸோ லோன் போட்டிருக்கோம், இந்த லோன் வந்து என்னால் கட்ட முடியல, நான் வேற பேங்க்ல மாத்துறேன்னு சொல்லிட்டு கண்டினியூஸா மேனேஜர்ஸ் பேங்க்ல இருந்து யாரோ ஒருத்தர் வந்துட்டே இருப்பாங்க. பேங்க் சம்மந்தப்பட்ட புரோக்கர்ஸ் வருவாங்க. அவங்களுக்கு நான் வந்து க வீட்டு கதவை திறந்து திறந்து அவங்களுக்கு வீட்டை காட்டுற மாதிரி இருந்தது. ஸோ இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் வந்து வீடு விற்கிறேன் அப்படின்னு இருக்காங்க.
ம்.
நம்ம டைம் இன்னும் இருக்கு
ஆமா. இன்னும் ஒன்னே கால் வருஷம் இருக்குதுல்ல சாமி.
இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா, எங்களுக்கு பணம் கொடுத்து வீடு அவசரம், சரி ஓகே உங்க எமர்ஜென்சி, நான் வந்து புரியுது எங்களுக்கும் கஷ்டமெல்லாம் புரியாம இல்லை.
ம்.
சரி ஓகே உங்களுக்கு எமர்ஜென்சி அப்படின்னா எங்க பணத்தை கொடுத்துட்டு ஒரு மூணு மாசம் டைம், இதுதான் பேசுனது முதல்லயே.
ஆமா.
அவங்க வீட்டை நேரம் ஒரு ஒரு மணி நேரம் பேசும்போது இதுதான் சொன்னது. பணம் கொடுத்துட்டா ஒரு மூணு மாசம் நாங்கள் வந்து, ஏன்னா மூணு மாசமும் கஷ்டம் தாங்க, மூணு மாசமும் கஷ்டம் தாங்க.
நாங்க சரி. ம். பத்தாதுங்க.
ஏன்னா
வீடு பார்க்கணும், தொலாவணும்.
எத்தனை நேரத்துக்கு நான் கூப்பிட்டு போக முடியும் இந்த வயசுல. இனி அடுத்து வந்து கிளம்பணுங்க, இத்தனையும் பேக் பண்ணணும்.
ஆமா, அத்தனை சா பேக் பண்ணணும்.
வயசானவங்க தான் இருக்காங்க, இத்தனையும் பேக் பண்ணி கிளம்ப ரொம்ப கஷ்டம். சரி பரவாயில்ல, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சரி ஓகே. பட் அந்த சுச்சுவேஷன் அது அவங்க சொன்னது பணம் கொடுத்துட்றேன், நீ மூணு மாசம் டைம் இருக்கு, மூணு மாசம் காலி பண்ணிருங்க அப்படித்தான் எனக்கு சொன்னது.
ம்.
இப்ப அவங்க நேரா பேசும்போது சொன்னது, பணம் உங்க பணம் ரெடியா இருக்குதுங்க, நீங்க நாளைக்கு சொல்லுங்க, உங்களுக்கு பணம் கொடுத்துற கிளம்புங்க அப்படின்னாங்க.
ஆமா.
பட் இப்ப என்னங்கிறாங்க, இந்த வீடை வித்து தான், வீடு வித்தா தான் எங்க பணமே கிடைக்கும் அப்படிங்கிறாங்க.
ம். வீடு வித்து தான் பணம் கொடுப்போம். அச்சோ சாமி.
நினைச்சு பாருங்க, ஒருத்தருக்கு வீட்டுல குடி இருந்துட்டு இப்ப எங்க வேலையை பாக்குறதா இல்ல சாப் கதவை திறந்து திறந்து ஒருத்தர் காட்டுறதா, நினைச்சு பாருங்க.
இல்லை இல்லை சாப்பாடாக்கிறதா, வரவங்களுக்கு திறந்து வீடு ஒவ்வொரு ரூம்பாக காட்டுறதா, இல்லை நம்ம வீடு வேலை பார்க்குறதா, ஒன்றும் செய்ய முடிய மாட்டேங்குது. ம்.
எத்தனை பிரச்சனை எங்களுக்கு இருக்கு தெரியுங்களா? அது உங்களுக்கு சொன்னா புரியாது.
ரொம்ப ம்.
அது ரொம்பவே அது அதுதான் சொல்றேன், அந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க மட்டும்தாங்க அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியும். இன்னும் நிறைய எல்லாம் இருக்கு, நான் அதெல்லாம் வந்து சொல்ல விரும்பல. ஏன்னா இது எதுவுமே புரியாம
அவங்க புரியறது இல்லை, அவங்க கஷ்டம்.
சரி ஓகே, பட் இது சுச்சுவேஷன் இதுதாங்க. இப்போ உங்க வீடு விற்பாங்க, விற்கிறதுக்கு வந்துட்டு இருப்பாங்க,
நாங்கள் நம்மளுக்கு
நாங்கள் எல்லா இடத்தையும் திறந்து வந்து காட்டணும். இவங்க எப்போ வீடு விற்கிறாங்களோ அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பணம் கொடுப்பாங்க, பணம் கொடுத்ததுக்கப்புறம் எங்களுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க அப்படின்னு இதெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க.
அப்போ தான் என்ன சொல்கிறாங்க
தெரியாது. ஸோ அவங்க டைம் கொடுத்தா தான் அந்த மூணு மாசத்துக்குள்ள நாங்கள் வந்து நாயா பையா அலைஞ்சு ஓடி திரிஞ்சு இவங்களுக்கு வயசாச்சு அதெல்லாம் தெரியாது. ஏன்னா நான் உடனே நீங்க சொல்லலாம், நீ ஒருத்தன் போய் பா நான் ஏன் நான் ஒருத்தன் போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க ஓகேன்றுவாங்களா? யோசிக்க மாட்டீங்களா?
ஏங்க
நான் நான் போய் பார்க்குறேன். எனக்கு எதா இருந்தாலும் எனக்கு இப்ப இருக்கிற தலைவலிக்கு ஒரு எதுன்னு நான் போயிடலாம்.
போல வீடு வந்தாலும் போயிடலான்னு பார்க்குறேன்.
இப்ப இவங்களுக்கு அது ஒத்து வருமா? இவங்கனால அவ்வளோ டிராவல் ஏதாவது பண்ண முடியுமா? எல்லாம் இவங்களும் யோசிக்கணும். ஸோ இவங்களுக்கு அந்த வீடு காட்டணும். இத்தனை விஷயம் எனக்கு இருக்குது. ஸோ இத்தனையும் நான் சமாளிக்கணும். இத்தனை விஷயம், இத்தனை திங்ஸை பேக் பண்ணணும். அதுக்கே எங்களுக்கு எத்தனை டைம் ஆகும் தெரியுங்களா?
ஆமாம்.
தெரியலைங்க. இன்னும் நிறைய விஷயம் நடக்க போகுது. கண்டினியூஸாக பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும் நான் என்ன கஷ்டத்தில் இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்.